ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா K F C chicken செய்யறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்லாம் போடலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேவையான பொருள் போடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போதும், கொஞ்சமாக, வெறும் மிளகாத்தூள்ன்றதுனால கொஞ்சமாக போதும். தயிர் ஒரு ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் போட்டுமா? உப்பு இதில் போட்டா இன்னும் கொஞ்சம் போடுவா லைட்டா.
கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் போடு.
ம் ம் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட். ம் கொஞ்சமாக கொஞ்சமாக சும்மா ஃப்ளேவருக்காக.
பாருங்க கொஞ்சமாக, ஓகேவா? ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதுக்கு நம்ம லெமன் போட போகிறோம். இப்போ லெமன் இதுக்கு இன்னொன்று போட்டுருவா, இன்னொரு பாதியும் போட்டுடலாம்.
ம்
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், ம் நல்லா பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நேரம்?
பிசையணும். தேர்ட்டி மினிட்ஸ், ஒரு twenty ten ten to twenty minutes வச்சா போதும்.
ஓகே. அதுக்கப்புறம் இதுக்கு நிறைய வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வேலையை ஒன்று ஒன்றா செய்யும்போது பார்க்கலாம்.
இது எதுக்கு நம்ம இது பண்றோம்னா, நம்ம மாவுக்குள்ள போகும்போது சப்புன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காது கறி.
சாஃப்டாக இருக்கிறதுக்காக. ம் ம் ம்
மேலே இருக்கிற நம்ம அந்த ஸ்டஃப் மேலே வச்சிருக்கோம்ல, நம்ம அந்த இது வந்து நல்லா டேஸ்டா இருக்கணும்.
ம் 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆனா இந்த கறி வந்து டேஸ்ட் இருக்காது ஒரு மாதிரி. அதனால இப்போ ஊற வச்சோம்னா அது ஒரு ஃப்ளேவர், இது ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
ம் இது சூப்பராக இருக்கும். ம் இப்போ கொஞ்சம் சால்ட்டு போடலாம்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
கொஞ்சமா வேணும், உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோம்.
எனக்கு கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது சால்ட்டு, அதனால கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுலலாம் போட மாட்டேல்ல?
அதெல்லாம் அதுலயும் போடுவேன்.
போடுவல்ல, அப்போ போதும்ல.
ம்
இவ்வளோண்டு தான் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து K F C chicken. இதுக்கு என்னென்ன போட்டிருக்கோம்னா அரை கிலோ சிக்கன், அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு கொஞ்சம், மிளகுத்தூள் போடுவா வேண்டாம்ல, லெமன் போட்டிருக்கோம்.
வேண்டாம்.
அவ்வளோதான். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சிட போகிறோம். அவ்வளோதான். இப்போ அடுத்தது
ம்
என்ன பண்ணோம்னா, இந்த K F C chicken நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, அதுக்கு வந்து
மேலே
மேல் மேல் மாவு, ஓகேவா?
லேயர் டாப்.
ஓகே, ஏதோ ஒன்று மேல் மாவு அது ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, சொல்லு என்ன பண்ணணும்?
கார்ன்ஃப்ளவர்
கார்ன்ஃப்ளவர் எவ்வளோ?
ரெண்டு டீஸ்பூன்
டூ டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர்.
எல்லாத்தையும் போட்டுக்கோங்க.
எல்லாத்தையும் போட்டுருவா?
ஆமாம், இது வந்து ஒரு லேயர் தானே.
ம், நம்ம தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி போடணும்ல.
ஆமாம், அதனால் நிறைய தான் தேவைப்படும்.
ம் சரி ஓகே.
அது தண்ணியில் போட போட மாவு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும்.
ம் ம் சரி ஓகே. ம் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் மைதா,
மைதா கொஞ்சம், மைதாவும் போட்டுருங்க.
இது இது எல்லாத்தையும் போட்டுருவா?
எல்லாத்தையும் எல்லாத்தையும் நமக்கு இந்த அளவு கணக்கெல்லாம் இல்லை, தூக்கி போடுறது தான்.
அவ்வளோதான், அதே தான். அம்மா மாதிரியே புள்ள இல்லை.
அளவு கணக்கெல்லாம் தெரியாது.
ம் ஓகே. இப்போ உப்பு,
சிறிதளவு.
சால்ட் கொஞ்சம், ஓகேவா?
ஆமாம், போதும் போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக.
ஓ ஆ
ம் ஏன்னா அதுலேயும் போட்டிருக்கோம் நம்ம.
ஆ ஓகே ஓகே. அது மிளகாத்தூள்,
மிளகாய்த்தூள் எவ்வளோ போடணும்?
அதுவும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான்.
ம் போடலாமா?
ஆ ஓகே.
ரொம்ப காரமாக வேண்டாம்.
போங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் என்ன ஒன்று விஷயம்னா, இந்த காரம்ன்றது வந்து காரம் உப்பு இதை ஃபஸ்ட்டு பிசைங்க நல்லா.
ம் காரம் காரம் தானா? இது என்ன பண்ணணும்? இதை வந்து தண்ணி. ம் ம்
இந்த காரம் உப்புன்றது வந்து ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்றது நம்ம மட்டும்தான்.
ம் ம்
இது யார் பிசைவா? அதுக்குள்ள அதில் கை வச்சிங்க.
அதுதான் நான் அதுதான் நான் கேட்டேன்.
சரி விடுங்க விடுங்க.
ம்
அது ஒரு ட்ராப்பு.
இரு இரு, நானே கலக்கிடுறேன்.
ஆ ஒரு ஈரத்தில் இருக்கும் கை, இது அவ்வளோதான்.
ஆ ம் இப்போ இதில் தண்ணி ஊற்றிலாம் இது பண்ண வேண்டாமா?
ஓகேங்களா? எதுவும் பண்ண தேவையில்ல, தண்ணி வேணும்.
ம்
பார்த்தியா காரம் போயிடுச்சா? காணாமா? அதனால தான் சொல்கிறேன் காரம் போடலாம்.
ம் ஓகே. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் காரம் போடலாம்.
போடலாமா?
மிளகாத்தூள் எடுங்க. எதுக்கு காரம்னா நம்ம என்ன
ரொம்ப காரமும் வேண்டாம், இதே ஏற்கனவே போட்டிருக்கோம்ல.
நம்ம என்ன வெள்ளத்தோல் காரம்னா நம்ம நமக்கு காரம் தானே மெயின்.
ம் சரி ஓகே.
ம் இப்போ
ம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
ஆயிடும் செட் ஆயிடும்.
ம் இது என்ன பண்ணணும்?
இப்போ தண்ணி இதை ஓரமாக வைங்க.
ம்
சிக்கனை சிக்கன் தான் செஞ்சு செஞ்சிச்சுல.
ம் இந்த தண்ணி எடுத்துக்கணும்.
ம் தண்ணி எடுத்தாச்சா?
ம்
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சா?
காஞ்சிச்சு.
தண்ணி ஃபஸ்ட்டு மாவு டிப்பு, சிக்கன் எடுத்து மாவுல டிப்பு.
இது இந்த சிக்கனை வச்சு மாவுல டிப் பண்ணணும்.
ம்
சரி
நல்லா ஃபுல்லாக
ஓகே.
ஃபுல்லாக மறுபடியும் தண்ணியில் ஒரு டிப்பு.
ம் இப்போ மாவு பத்துமா? பத்தாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கிறது நீ இவ்வளோதான் போட்டோன்னா நம்ம ஒரு கிலோ மாவு தான் வாங்கணும்.
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
தண்ணியில் டிப் எடுங்க, மறுபடியும் அதில் போடுங்க.
ம் ம் ஓகேவா?
இப்போதைக்கு எண்ணெயில் போடுங்க.
இவ்வளோதானா?
அவ்வளோதாங்க.
சரி, இப்படி எல்லாத்தையும் போட்டுறவா?
இதுதாங்க இதுதாங்க. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. நீங்கள் போடுறது சரியில்லைங்க.
ம் ம்
சிக்கன் எடுக்கணும், மாவில் டிப் அடிக்கணும், ஒரு தண்ணியில் முக்கணும், மறுபடியும் ஒரு டிப் போட்டு
ம் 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 ஓகே, சூப்பர்.
அப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அதில் போட்டுடணும். அவ்வளோதான்.
ஓகே,
இப்போ அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா?
ம் நல்லா மாவுல டிப் பண்ணி போட்டாச்சு. வெந்துட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும். வெந்த உடனே எடுத்து சாப்பிடலாம், ரெடி ஆயிடும் இப்போ கொஞ்ச நேரத்தில். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஜப்பான் சிக்கன் செய்ய போறோம். அதுக்கு ஒரு அரை கிலோவுக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து கொஞ்சம் போன் இருக்கு, கொஞ்சம் போன்லெஸ்ஸாக இருக்கு. இதை பாருங்க,
எதுக்கு அந்த கம்மியான அளவுனா டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு தான்.
டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கறது. ஏன்னா பாலில் வேகணும்ல, அந்த பாலில் வேகிறதுனால எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியல. அதனால தான் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆமாம் ஆ இதுலேயே எடுத்து பண்ணு, அதே பண்ணிக்கோ. இப்போ பாருங்க, இப்போது வந்து ஜப்பான் சிக்கன் செய்கிறதுக்கு நல்லா நம்ம சிக்கனை ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை எண்ணெயில் போட்டு ஒன்று ஒன்றா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எவ்வளோ எவ்வளோ பத்துமோ அந்த அளவுக்கு போட்டு இந்த சிக்கனை நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா இந்த சிக்கனை பொரித்து எடுத்துடலாம். இந்த சிக்கனில் என்னென்ன போட்டிருக்கோம் திருப்பியும் ஒரு டைம் சொல்கிறேன். கார்ன்ஃப்ளவர், மைதா, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா நம்ம இதை நல்லா பெரட்டி ஊற வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். பொரிச்சதுக்கப்புறம் அதை நம்ம செய்யலாம்.
ஆயுது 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 ஜப்பான் சிக்கன் இருக்கு.
ஜப்பான் சிக்கன் ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா வேகட்டும். நல்லா கிறிஸ்பியாக வெந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கறி வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இது ஓரமாக வச்சிடலாம் ஒரு பக்கம். பாருங்கள், இது இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த எண்ணெயை எடுத்துடலாம். பேன் வைக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பட்டர் போடுறோம். இதில் நல்லா பட்டர் உருகின உடனே இதில் ரெண்டு பச்சை மிளகா அப்படியே போட்டு, ஏன்னா நம்ம காரம் இல்லாமல் சாப்பிட ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நல்லா பட்டர் உருகின உடனே இந்த பச்சை மிளகா கொஞ்சம் போட்டு இது நல்லா உருகிடுச்சு. மெல்ட் ஆன உடனே நம்ம இந்த பாலை இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த பால் வந்து நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி இதை பாருங்க, ஒரு ஒரு இவ்வளோ முந்திரி, ஒரு கை முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து போட்டு இப்போ நல்லா நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பாருங்கள், இந்த பால் நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம இந்த சிக்கனை இது உள்ள போட்டுடலாம். ஒன்று ஒன்றா இந்த சிக்கனை இது உள்ள போட்டுடலாம். நல்லா இந்த பால் வந்து இதில் நல்லா பால்லையே இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் வேகும் போது நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற அந்த முந்திரி இதை பாருங்க, முந்திரியை இதில் போட்டுடலாம் ஃபுல்லாக. இந்த ஃப்ளேவரு, இந்த டேஸ்ட்டுக்கே வந்து இந்த முந்திரி தான். ஜப்பான் சிக்கனோட டேஸ்ட்டே வந்து இந்த முந்திரி தான். இது நல்லா ஒரு கண் கண் கொஞ்சம் திக்காக ஆகும்போது நம்ம இறக்கிடலாம். விட்டுடலாம். எனக்கு இதனால தாங்க பிடிக்காது இந்த பாத்திரத்தெல்லாம் செய்யறதுக்கு. என்னோட ஃபேவரட், தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு இதில் வந்து செய்யறதுக்கு பிடிக்கல. அதனால நான் வந்து இப்போது இந்த இந்த நான்ஸ்டிக்லேருந்து நான் என்னோடய ஃபேவரட் தவாவுக்கு நான் இது இது என்னோடய கடாய்க்கு நான் இதை மாற்றிட்டேன். இப்போ நல்லா இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் வைக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து திக்காகிட்டு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, சாரி கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அவ்வளோதான். இதுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக செய்கிறோம் இந்த டிஷ்ஷு. இது ரொம்ப ஈஸியாக முடியுது இந்த டிஷ்ஷு, நிறைய வேலையே கிடையாது. நல்லா திக்காகி வரட்டும் கொஞ்சம். இப்போ பாருங்க, நல்லா வந்து திக்காகி ஒரு கிரேவி வந்து சூப்பராக வந்துடுச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்து மாற்றிடலாம். மாற்றிட்டு பார்க்கலாம்.